தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு சினிமாவை ஏன் இன்று சமூக வலைத்தளங்களில் கிழி கிழி என்று கிழித்து எறிகிறார்கள் மக்கள்? என்ன காரணம்? கமல் என்கிற ஒரு நடிகர், உலக நாயகனாக அறியப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த நடிகர் நடித்த படம், மணிரத்னம் என்கிற ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் இயக்கிய திரைப்படம், இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்த ஒரு படம், சிம்பு என்கிற இன்றைய தலைமுறைக்கு கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நடிகர் நடித்த திரைப்படம், த்ரிஷா, அபிராமி, நாசர், இப்படி ஏகப்பட்ட நடிகர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் ஒட்டுமொத்தமாக சமூக வெளியில், சமூக வலைத்தளங்களில் கிழித்து எறியப்படுகின்றன. இதற்கு என்ன காரணம்? சமீபத்துல டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்தோம். பெரிய ஸ்டார் காஸ்டே கிடையாது, ஆனா அந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். லெவன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைச்ச அபூர்வமான அனுபவம் மிகப்பெரிய ஆச்சரியங்களை உண்டாக்கிச்சு. அந்த படத்தை பெரிய அளவுக்கு கொண்டாடணும். ஏற்கனவே சங்கருடைய இந்தியன் டூ இதே மாதிரியான ஒரு ஹைப்பை உருவாக்கி அட்டர் ஃபிளாப்ல ஆகி போய் நின்றுடுச்சு. அதே மாதிரி மணிரத்னத்தினுடைய இந்த படமாகிய இந்த தக் லைஃப் ஒட்டுமொத்தமா டவுன்ல போய் நிக்குது. அப்ப இனிமே எதிர்பார்ப்புகளை உருவாக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா மக்கள் மத்தியில் சரிவை நோக்கி தான் செல்லுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஒரு விதமான இலக்கணத்தையும் உருவாக்கி விடுகிற ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலையை இன்றைய காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனா தக் லைஃப் அப்படிப்பட்ட ஒரு படமா? தக் லைஃப்ல கதை இல்லையா? நல்ல இசை இல்லையா? நல்ல நடிகர்கள் இல்லையா? அருமையான டெக்னீஷியன்கள் இல்லையா? அப்புறம் ஏன்பா இந்த படம் இப்படி அநியாயமா கழுவி ஊத்தப்படுது சமூக வலைத்தளங்கள்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் அங்க என்ன சின்ன விஷயம் கூட பெருசாக தான் தப்பா தெரியும். ஒரு சின்ன தவறு கூட மிகப்பெரிய தவறாக தெரிகிற பொழுது படத்து மேல இருந்த ஈடுபாடு ஒட்டுமொத்தமா காணாம போயிடுச்சு. தேவையில்லாத ஆணைகளாக ஆக்கப்பட்டு விட்டன என்பதுதான் உண்மை. சரி, இன்னொரு பக்கம் முத்தமழை அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த முத்தமழை பாட்டு வந்து தக் லைஃப்ல ரொம்ப பிரதானமான பாட்டாக எதிர்பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, நம்ம பா பாடல் வெளியீட்டு விழால சின்மயி பாடியிருப்பாங்க. சின்மயி பாடினதுக்கு முன்னாடி வரைக்கும் சின்மயிக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. டப்பிங் பாடல்கள் எதுவுமே தமிழ் சினிமால காணோம் அப்படின்னு இருக்கும் பொழுது மேடையில அவங்க தோன்றிய பொழுது ஏற்பட்ட அந்த ஒரு சலசலப்பும் அந்த ஒரு எதிர்பார்ப்பும் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது இல்லையா? அப்ப அந்த பாடலை மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க வைத்தது. ஆனா ஏற்கனவே படத்துல தீ பாடி இருக்காங்க. தீ பாடின பாட்டை விட இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பத்தாவது பாடலாக இந்த பாடல் ஆல்பத்துல சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவல். சரி, இப்படி மக்கள் மத்தியில ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கின இந்த பாட்டு படத்துல இல்லவே இல்லையா? சோ படத்துல இல்லாமல் போனதனால் மக்கள் ஒட்டுமொத்தமாக ஐயோ அந்த பாட்டு இல்லையே அப்படின்ட்டு இப்படி எதிர்பார்ப்பை கொடுத்து அந்த பாடல் இல்லாமல் போகிற பொழுது மக்கள் மத்தியில் ஒரு விதமான சலிப்பும் ஒரு வருத்தமும் ஏற்படுது. இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்து அந்த பாட்டு படத்துல இல்லையாமே அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே உன்னை போல் ஒருவன் சொல்லிட்டு ஒரு திரைப்படம் கமல் சாருடைய பேனர்ல வந்தது, சுருதிகாசன் மியூசிக். இந்த படத்துல மனுஷபுத்திரன், கவிஞர் மனுஷபுத்திரன் ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, அல்லா ஜானேன்னு சொல்லிட்டு. அல்லா ஜானேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து ஸ்ருதிஹாசன் ஒரு ஸ்டைல்ல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அதே போல கமல் சார் வந்து தன்னுடைய சொந்த குரல்ல பாடியிருப்பாரு. சோ இந்த ரெண்டு வெர்ஷனுமே இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்களேன். இந்த பாட்டு படத்தில் நான்கு வரி மட்டும் தான் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கறத ஒரு பதிவுல வந்து மனுஷபுத்திரன் சொல்றார். என்னுடைய பாடல் அன்று ஹிட் ஆகியிருக்கும், அந்த அவ்வளவு அற்புதமான பாட்டு ஆனா அந்த பாட்டு படத்துல இல்லாமல் போனதுனால் நான் தொடர் பாடலாசிரியராக செயல்பட முடியாமல் போய்விட்டது அப்படின்னு வருத்தத்தோடு அந்த பதிவு எழுதியிருக்கார். சோ மனுஷபுத்திரனுக்கு அப்படி ஒரு வருத்தம் ஏற்பட்டது அந்த பாடல் இல்லைன்றப்ப. இப்ப இந்த பக்கத்துல கார்த்திக் நேத்தா எழுதின எல்லா பாடல்களுக்கு மத்தியில இந்த பாட்டு தனித்துவமா பேசப்பட்டது. ஆனா அந்த பாட்டு படத்தில் இல்லை என்கிற பொழுது அந்த பாட்டு காலம் கடந்து படத்துல இல்லைன்றப்ப ஆடியோல மட்டும்தான் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எப்படி புத்தம் புது காலை அலைகள் ஓய்வதில்லை படத்தினுடைய பாடல் இருந்ததோ, ரொம்ப நாட்களாக அந்த படத்துல இல்லாம இருந்ததை இன்னொரு படத்துல பயன்படுத்துனாங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இசைஞானியுடைய இசையில அதே பாட்டை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இந்த பாடல் இல்லாமல் போனது வந்து மிகப்பெரிய குறை என்கிற ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. எங்ககிட்ட பணம் இருக்கு, எங்ககிட்ட ஆள்பலம் இருக்கு, எங்ககிட்ட எல்லா விஷயமும் இருக்கு, நாங்க வந்து பெரிய லெவல்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கு. எங்ககிட்ட யாருமே இல்லை சார், நாங்க எளிமையானவர்கள், நாங்க இப்படிதான் சார் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டு கூட்டங்களுக்கு மத்தியில் மக்கள் யாரை பாக்குறாங்க? அதிகமான விளம்பரங்களை கொடுக்கக்கூடியவங்களை பாக்குறாங்க, எளிமையான மனிதர்களை பாக்குறாங்க. எளிமையான மனிதர்களிடம் அருமையான விஷயங்கள் இருக்கிற பொழுது தலையில் தூக்கி வைத்து கொண்டாடவே செய்கின்றனர். ஆகவே இது ஒரு பக்க பார்வை. தக் லைஃப் படத்துக்கான வெற்றிக்கு இதுதான் காரணம், இல்ல தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, சமூக வலைத்தளங்கள்ல கிழிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா? ஒருத்தங்க பிடிக்கலன்னா சீ தூ அப்படிங்கிறது. இந்த சீ தூ தேவையா? இப்ப மணிரத்னம் மாதிரியான இயக்குநர்கள் எத்தனை அற்புதமான திரைப்படங்கள் கொடுக்குறாங்க. அந்த திரைப்படங்கள் எல்லாம் கொண்டாடிய நாம் இந்த படத்தை சுட்டி காட்டலாம், இது இப்படி இருந்திருக்கலாம், இந்த சீன் இப்படி இல்லை, இந்த சீன் சரியில்லைன்ட்டு. தக் லைஃப் மாதிரியான படங்களை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு படத்தை பார்த்து விட்டு ஏமாந்து ஐயோ இந்த படம் நல்லா இல்லைன்றதும், ஒண்ணுமே இல்லப்பா அந்த குப்பப்பா இவங்களாம் வேஸ்ட், யார் இது நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படம் ஹைப் பண்ணணும், ஆவா எனக்கு தெரியும் ஏற்கனவே இந்த படம் இப்படி கொண்டாடப்படும், இவ்வளவு அற்புதமான ஒரு திரைப்படம் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு மனநிலையையும் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறது. எது எப்படி என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அடுத்த ஒரு பதிவில் இன்னொரு விஷயத்தை பற்றி உங்களுடன் உரையாடுகிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.